Hello viewers, this video sponsored by SBO, School of Business Organisation. இவங்ககிட்ட best part time job opportunity இருக்குது. அதாவது நம்ம Facebook, YouTube, Instagram அதை வச்சு நம்ம எப்படி மணி மேக் பண்ணுறதுன்றதை இவங்க பெஸ்ட்டாக சொல்லிக் கொடுப்பாங்க. அதை வச்சு earn பண்ணவும் முடியும். இதுக்கான லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, யூஸ் பண்ணிக்கோங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
பாதுகாப்பு தொழில்நுட்பத்தில் முன்னேறிக் கொண்டே இருக்கும் இரண்டு சக்திகள் மட்டும் இருக்கின்றன, இந்தியா மற்றும் ரஷ்யா. இவர்கள் இருவரும் சேர்ந்து எடுத்த ஒரு முடிவு எதிர்கால போரின் சமநிலையையே மாற்றப்போகிறது. அதுதான் S-5000 prometey திட்டம்தான். இந்தியா ரஷ்யா உலகை அதிர வைத்த முடிவு. உலக நாடுகளில் பலருக்கும் கிடைக்காத உயர்தர அகவேக ஏவுகணை தொழில்நுட்பத்தை ரஷ்யா இந்தியாவுக்கு பகிர்கிற முடிவெடுத்திருக்கிறது. அதுவும் சாதாரண ப்ராஜெக்ட் அல்ல, நேரடி co development plus joint production plus tech transfer அடங்கிய மிகப்பெரிய பாதுகாப்பு ஒப்பந்தம். இது ஒரு சாதாரண இராணுவ டீல் கிடையாது நண்பா. இது இந்தியா ரஷ்யா ஸ்ட்ராட்டஜிக் அலையன்ஸ் இன்னும் வேகமாக வளர்ந்து வருகிறதுன்னு உலகத்துக்கு காட்டு போகும் மிகப்பெரிய சின்னம். S-5000 ப்ரோமெட்டேர்னால் என்ன? S-5000 என்பது ரஷ்யாவின் most advanced next gen air defence system. இதுதான் முழு உலகத்திலும் வேகமாக வரும் fighter jet, hypersonic missiles, ballistic missiles, satellites எதையும் எளிதாக தகர்க்கக்கூடிய ஒரே சிஸ்டம். ரேஞ்ச் 600 கிலோமீட்டருக்கும் மேல், ரெஸ்பான்ஸ் டைம் மின்னல் வேகம், டார்கெட் ஸ்பேஸ் பேஸ்ட் த்ரெட்ஸ் உட்பட். இதனால தானே ரஷ்யா இதை ஒரு சாதாரண டிஃபென்ஸ் சிஸ்டம்னு சொல்லாம prometey the guardian of the ஸ்கைன்னு அழைக்கிறது. ஏன் இந்தியாவுக்கு இது முக்கியம்? உலகம் முழுக்க hypersonic ஆயுத போட்டி நடக்குது. சீனா ஏற்கனவே DF-17 போன்ற hypersonic weapons வச்சு சத்தம் போடுது. பாகிஸ்தான் எப்ப எது borrow பண்ணி திடீர்னு ட்ரை பண்ணிடும் தெரியாது. இந்த சூழலில் S-5000 இந்தியாவுக்கு வந்துட்டா நம்ம நாட்டு வானம் காக்கும் பாதுகாப்பு சக்தி மூன்றே ஸ்டெப்ஸ் மேலேறிடும். நம்மளுக்கு ஏற்கனவே S-400 இருக்கு. அடுத்தது S-500 வந்தா இந்தியா டைரக்ட்லி US, சீனா, ரஷ்யா போன்ற நாட்டுகளின் டாப் டயர் டிஃபென்ஸ் லீக்ல ஜாயின் ஆகிடும்.
கோ டெவலப்மெண்ட் இந்தியாவுக்கு கோல்டன் சான்ஸ். இந்தியா ஏற்கனவே பிரம்மோஸ், AK-203 nuclear submarine tech இவங்க எல்லாத்துலேயும் ரஷ்யாவோட சேர்ந்து பண்றதால ரஷ்யா நம்ம மீதுள்ள ட்ரஸ்ட் ரொம்ப ஹையர். இந்த S-5000 joint development மூலம் ரேடார் டெக் மிசைல் கையாள்வி, hypersonic டிராக்சிங் மாதிரி அல்ட்ரா சென்சிட்டிவ் டெக்னாலஜிஸ் இந்தியாவுக்கே நேரடியாக வரும். இது டிஆர்டிஓ கே ஒரு சூப்பர் லெவல் கிடைத்த வாய்ப்பு. உலக அரசியல் அதிர்ந்தது. இந்த ஒப்பந்த அறிவிப்பு வந்தவுடனே அமெரிக்கா, சீனா, நேட்டோ நாடுகள் அனைவரும் டென்ஷன். ஏன்னா இந்தியா போன்ற பெரிய சந்தைக்கு ரஷ்யா இத்தனை பெரிய டெக் கொடுக்கறதுனால் இது ரஷ்யா இந்தியா ரிலேஷன் is அன்பிரேக்கபிள்னு உலகத்துக்கு ஓப்பன் மெசேஜ். மேலும் இது டெஃபென்ஸ் மட்டுமல்ல, ஜியோ பாலிட்டிக்ஸில் கூட இந்தியா இன்ஃப்ளூயன்ஸ் அதிகரிக்கிறது. மாசா இருக்கும் இந்தியாவின் ஃபியூச்சர் ஏர் டிஃபென்ஸ் ஏரா ஆரம்பமாச்சு.